வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு மூன்றாயிரத்தி இரநூறு மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது நாளையே வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு கடும் சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் இந்திய அமெரிக்க பங்கு சந்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினொன்றாம், எட்டு கிராம் எட்நூற்றி எண்பத்தி எட்டாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை ஆயிரத்து நூற்றி பத்து ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை பாரி இல்லாமல் வெள்ளியோட விலையில ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் ரூபாய் வரை சரியறதுக்கான வாய்ப்புகள். ஒரு கிலோவுக்கு இருக்க விலையில இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாயாக காணப்படுது. இதே வேலை எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பதாகும், பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாவாக காணப்படுது. நம்மளுக்கு கடைசியாக ஒரே நாளில் கிராமுக்கு அறுபது ரூபாயும் சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலையில நம்மளுக்கு வந்து என்ன இருக்குன்னா கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சவரனுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்காயிரம் ரூபாய் வரை சரிய வாய்ப்புகள் இருக்க விலையில இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்றி முப்பதாம், எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஓராயிரத்து முந்நூறு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக இது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராம் அதாவது சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற வேலையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சவரனுக்கு மூன்றாயிரத்தி இரநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாயும் சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பது இரநூறு டாலர் வரைக்கும் ஒரு அவுன்ஸுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை எந்த நேரத்திலும் எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை கடக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்திய பங்குச்சந்தையானது எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு புள்ளிகளிலிருந்து எண்பத்தி மூன்றாயிரத்தி நூறு இரநூறு புள்ளிகள் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்க வேலையில் இந்திய பங்குச்சந்தை மாதிரி அமெரிக்க பங்குச்சந்தையும் மீண்டும் நாற்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுது. இப்படி நாற்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுறது மட்டும் இல்லாமல் இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்திய பங்குச்சந்தை ஒரு பக்கம் ஏற்றமடையுது, அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்றமடைகிற வேலை உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரியதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் மீதமுள்ள நாட்களில் தாறுமாறாக சரியதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்குது.